ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி, அதாவது நியூ இயர் அன்னைக்குன்னு நம்மளோட சேனலில் பன்னெண்டு work from home jobs ideas in ஃபீமேல்ஸ்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். உமன்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதாவது பெண்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பன்னெண்டு ஜாப்பை பற்றி இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் பற்றி கேட்டிருந்தாங்க. அதாவது ஆன்லைனில் ஒர்க் பண்ணுற மாதிரி டியூஷன், இ டியூஷன் பற்றி கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் அதே இந்த வீடியோவில் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு கரண்ட்டாக வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பெஸ்ட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் வந்து இணையிறது மூலியமாக நீங்கள் வேலை செய்யாட்டினாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து மாதம் மாதம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பத்தாம் தேதி ஆச்சுன்னா இன்கம் வந்து வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் கம்பெனியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு எயிட் மந்தாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு வாய்ப்பு, அதாவது இன்கமும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து என்ன, எப்படி வந்து ஒர்க் பண்ண, இப்போ ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்குது, இதில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, நீங்கள் வந்து எப்படி வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு கேட்குறேன். அதுக்கான கொஸ்டின் நீங்கள் வந்து உங்களுடைய மனசுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஆன்சர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் பண்ண வேண்டாம். இப்போது இருக்கும் வருமானத்தை கொண்டு உங்களது கனவுகளை அடைய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சாத்தியம் இல்லாதது தான். அதாவது நம்ம வந்து நினச்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு கனவாக தான் நம்ம வந்து இருக்கும், அது வந்து செயல்படுத்தவே முடியாது அப்படிங்கிற ஒன்று வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கும் வருமானத்தை கொண்டு உங்களது கனவுகளை அடைய முடியுமா, இது வந்து ரெண்டாவது கொஸ்டின். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பைக் வந்து வாங்குவோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பைக் தான் நம்ம வந்து வாங்க முடியும். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசை, கனவு, எல்லாருக்குமே car, Benz car, Audi car எல்லாமே வாங்கணுங்கிற ஒரு ஆசை தான் இருக்கும். பட் நம்ம அதாவது ரெகுலராக நீங்கள் கம்பெனிக்கு போகக்கூடிய வருமானத்தை வச்சு இதனால் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. எதனால முடியாது அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் வந்து உள்ளே இணைஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா car fund, travel fund, house fund இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கம்பெனியில் மட்டும்தான் கொடுப்பாங்க. வேறு எந்த கம்பெனியில் உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போது இருக்கும் வருமானத்தை கொண்டு உங்களது கனவுகளை அடைய முடியுமா, இது வந்து மூணாவது கொஸ்டின்ஸ். அதாவது இப்போ நீங்கள் வருமானம், அதாவது உங்கள் மாதம் மாதம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு வேலை செஞ்சதுக்கான அமௌண்ட் வருது, மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு வந்து பதின் பத்தாயிரரூபா, பஞ்சாயிரரூபா, இருபதாயிரரூபா இந்த மாதிரி சேலரியில் தான் எல்லாருமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானுமே ஐ மீன் என்னையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் லாக்டவுனுக்கு இந்த கம்பெனி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இணையதற்கு இணையறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நானுமே இந்த அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா சேலரி தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குது. யூடியூப்லையும் வர வர்ற வருமா வருமானத்தையும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்குது. அதாவது இந்த கொஸ்டின் வந்து எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல், அதாவது இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா வந்து பார்த்தீங்கன்னா பத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கல்யாணம் கல்யாணம் வைப்பாங்க. அந்த கல்யாணத்துக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாராலுமே இது நாள் வரைக்கும் கடன் வாங்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம வந்து இருக்கோம். அப்படிங்கிற போது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இணைஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து கடன் வாங்காமல் உங்களுடைய கல்யாணத்தை வந்து நடத்த முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பேங்க் பேலன்ஸ். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுனில் பேங்க் பேலன்ஸை பேலன்ஸை சேவ் பண்ணி வச்சிருந்தா அதில் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா யாருமே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் தொகை வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன் அதுக்காக ஏன் அப்படின்னு சொல்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸ் வந்து ரன் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து ஆளாயிட்டு இருக்கோம். அதாவது நம்ம அது நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா சேலரியில் இருக்கோம். அதுவுமே நம்மளுடைய மாதம் மாதம் செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. நம்ம போய் இங்கே போய் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனவுகளை அடைவது எப்படி, அதுக்காக தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் என்ன சொல்கிறோம். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இன்கம் பேசிவ் இன்கம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன ஆக்டிவ் இன்கம் பேசிவ் இன்கம்னா ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்கம் கொடுப்பாங்க. அது ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து போகிறீங்க, அந்த கம்பெனியில் நீங்கள் வேலை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கான இன்கம், அன்றைக்கான சேலரி. நீங்கள் வந்து லீவ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்ஓபி விழுந்துரும், அன்னைக்குன்னு உங்களுக்கு வந்து சேலரி வந்து கிடைக்காது. ஆனால் பேசிவ் இன்கம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மட்டும்தான் பேசிவ் இன்கம் இருக்கும். நீங்கள் ஒரு அதாவது ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வேலை பார்த்து முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு டயர்டாகி நீங்கள் வீட்டில் உட்காந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இருக்கக்கூடிய பெஸ்ட் இந்தியன் நம்பர் ஒன் பிராண்டாக இருக்கக்கூடிய Vestige network marketing private limited. இந்த வெஸ்டேஜை பார்த்து தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதாவது ஒர்க்கிங் பிளேஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல என்ன எப்படி இருக்கீங்க, சகிப்புத்தன்மையோட தான் எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்க உங்களுடைய ஓனர்கிட்ட அவங்க அவங்க ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் நம்ம வந்து கேட்டு ரொம்ப அடிமையாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேலை செய்பவருடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்வர் நிலைமை, அதாவது வேலை பார்க்குறவங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்க, ஓன் பிஸ்னஸ் வச்சுருக்கவங்களும் இந்த வீடியோ வந்து பார்ப்பீங்க. அதாவது பிஸ்னஸ் வச் வச்சுருக்கவங்க என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட நிலைமையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எகுத்த எகுத்த மாதிரி ஒரு கடை வந்து ஒருத்தர் வச்சார் அப்படின்னா உங்களுடைய கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், சாரி அந்த மாதிரி ஒரு இதில் தான் நம்ம வந்து இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது கரண்ட்டு சுச்சுவேஷனை பாருங்கள், பெட்ரோல் விலை வந்து எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு, கோல்டு விலை வந்து மான் போகிற ஸ்பீடில் போயிட்டு இருக்குது, வெஜிடபிள்ஸு, ஃபோன், எலக்ட்ரிக் பில் எல்லாமே முயல் வேகத்தில் போயிட்டுருக்கு. நம்மளோட சேலரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆமை எப்படி நகர்ந்து போகும் அந்த ஸ்பீடில் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா கொரோனா இந்த கொரோனா நிலைமை வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் கண்ட்ரிலேயுமே எக்கனாமிக்ஸ் ரைட்ஸ் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பத்து ரூபா இருந்தால் நம்மளுடைய வருமானத்தை சாரி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நூறுரூபா இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆயிரம் ரூபாய் இருந்தால் ஓட்டலாம். அப்படியே போக போக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது முடிஞ்சாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் ஒரு மாதம் யார் வந்து ஏர்ன் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் கடன் இல்லாத வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வாழ முடியும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கம். இந்த பேசிவ் இன்கம்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பார்த்துருக்கீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரிலையன்ஸ், மெக்டொனால்ட்ஸு, கஃபே காஃபி டே இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கி விட்டாங்க. முன்னாடியே உருவாக்கி விட்டு அந்த ஓனர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருந்தாலும் அவர் நடக்க மாட்டார், ஃப்ளைட்டில் போயிட்டு இருந்தாலும் அவருக்கு இன்கம் வந்துட்டு இருக்கும், அவர் தூங்கிட்டு இருக்கும்போதும் இன்கம் வந்துட்டு இருக்கும். அந்த வாய்ப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசிவ் இன்கம்லேருந்து அவங்க ஏற்படுத்தி விட்டு இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்காங்க. அந்த மாதிரி நெட்வொர்க் கம்பெனியில் நம்ம வந்து இணையிறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இணையவங்க எல்லாரும் அவங்க ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸாக சேவ் பண்ணி வச்சு அவங்க தூங்கும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது ஒரு பொருளோட விலை அன்றாட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஒரு சோப்பு இல்லைனா கோல்கேட்டு, காஃபி பவுடர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வாங்கிட்டு இருக்கோம்? சூப்பர் மார்க்கெட்லேயே ஒரு அண்ணாச்சி கடையிலேயே போய்ட்டு வாங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற போது நம்ம கன்சியூமராக இருக்கக்கூடிய நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி விலை கொடுத்து தான் ஒவ்வொரு பொருளையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மட்டும் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. அது நெட்வொர்க் வெஸ்டேஜுங்கிற பெஸ்ட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கக்கூடிய நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அது மூலியமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் கிடைக்குது. அதுக்காக தான் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க் மார்க்கெட்டிங்குள்ளே இணைஞ்சிக்கோங்க, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்குள்ளே இணைஞ்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறாங்க. ஒன்ஸு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு WhatsApp Group இருக்குது. அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் அட்மின் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் வந்து மெசேஜ் போட முடியாது. நாங்கள் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நீங்கள் அதில் தான் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஒன்ஸ் நீங்கள் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த WhatsApp Group இல் ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங்காக நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். எங்கள் டீமில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மெம்பருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கீழே உள்ளவங்களையும் ஏர்ன் பண்ண வைக்கிறது தான் அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்கோட வேலை. அப்படிங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் இணைஞ்சு நிறைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன பண்ணணும்னா வீடியோக்கு அதாவது வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த WhatsApp Group ஐ கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அதில் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்து என்னென்ன பண்ணணுங்கிறது, எப்படி ஜாயின் பண்ணால் உங்களுக்கு இன்கம் வரும்னு சொல்லிட்டு ஜூம் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் வந்து வச்சுட்டு இருப்போம். அந்த ஜூம் மீட்டிங் ஐடி எல்லாமே அந்த WhatsApp Group இல் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஒன்ஸு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க, அப்டேட் எல்லாமே அதில் வரும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அதாவது இன்னும் லென்த்தாக வந்து போகும். இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பற்றி நீங்கள் வந்து ப்ரீஃபாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த WhatsApp Group இல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சொல்ல முடியும். ஏன்னா லென்த்தாக போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலியமாக நீங்களுமே எங்களுடைய டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இணைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.